என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாள் இனிய நாளாக அமையணும் சொல்லி நாம் எல்லாருமே பிரார்த்தனை பண்ணலாம். அப்பாவோட ஆசீர்வாதத்தோட உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை அப்பா கொடுப்பார். உங்களுடைய பிரார்த்தனைகளை நம்ம ஸ்ரீ துவாரகமாயி ஆலயம் கும்மிடிப்பூண்டியில் அமைஞ்சிருக்கிற இந்த ஆலயத்தில் தினந்தோறும் ஈவினிங் 6 மணிக்கு ப்ரேயர் நடக்கும், கூட்டு பிரார்த்தனை நடைபெறும். உங்கள் பிரார்த்தனையை அனுப்பி வைங்க. சென்னை MMDA காலனியில் வல்லவன் ஹோட்டல் அருகில் இருக்கிற பிரார்த்தனை மையத்திலையும் தினந்தோறும் கூட்டு பிரார்த்தனை நாங்கள் செய்கிறோம். சென்னையில் இருக்கிறது அங்கே 7 மணிக்கு பண்ணுவாங்க. ஸ்ரீ துவாரகமாயி ஆலயத்தில் 6 மணிக்கு பண்ணுவாங்க. உங்கள் பிரார்த்தனைகளை அனுப்பி வைக்க வேண்டிய வாட்ஸ்அப் நம்பர் கீழே வரும், அதில் அனுப்பி வைங்க சாய்ராம். நம்ம துவாரகமாயி ஆலயத்திலையும் இல்லை பிரார்த்தனை மையத்திலையும் அன்னதானம் செய்யணும். நீங்கள் யாராவது விருப்பப்பட்டீங்கன்னா நம்மளுடைய ஜிபே நம்பரில் உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க. அப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகள் செய்யலாம். இன்றைக்கி நாம் ஒரு புது விஷயத்தை நாம் பேசணும்னு நினைக்கிறேன். கரெக்டாக எனக்கு இந்த போன 2 வாரமாகவே சில ஃபோன் கால் வந்தது. நான் அவங்களுக்கான சில பதில்களும் சொன்னேன். நாம் ஏன் அதை பற்றி மக்களுக்கு சொல்லலான்னு. ஒன்றும் இல்லை, ஒரு சாய் சகோதரர் தான் வீட்டில் செல்லமாக வளர்த்த ஒரு நாய்க்குட்டி, நாயெல்லாம் நல்லா வளர்ந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு 5, 6, 7 வருஷம் அவங்க நாயை வளர்த்துருக்குறாங்க. அது நாயின்னு சொல்லவே அவங்க தயங்குறாங்க. என் புள்ள மாதிரி வளர்த்தேன் சாய்ராம், அது சமீபத்தில் இறந்துடுச்சு, அது உடம்பு முடியாமல் இறந்துடுச்சு, எங்களால் அதை ஏற்றுக்கவே முடியல, அந்த மரணம் எங்களை பெரிய பாதிப்புக்குள்ளாயிடுச்சு, எனக்கு ஒரு மாதிரியாகவே இருக்காது இறந்ததுலேருந்துன்னு சொல்லி ஒரு சகோதரி அவ்வளோ கண்ணீர் விட்டு அழுதாங்க. இந்த சகோதரி ஒன்று. இன்னொரு சகோதரி ஒரு கிளி வளர்த்துருக்குறாங்க, நல்ல பேசுகிற கிளி, நல்ல அருமையான கிளி. இது இன்னொரு சகோதரி அவங்க ஃபோன் பண்ணி சொன்னது, கிளி வளர்த்தேன் சாய்ராம், நல்லா பேச, நான் சொல்கிறதெல்லாம் திருப்பி சொல்லுவேன், சாய் சாயின்னு சொல்லுவோம், ஆனால் அதுக்கும் உடம்பு அறியாமல் இறந்துடுச்சு. இப்படி கடந்த போன வாரம் மட்டும் எனக்கு 2-3 பேர் ஃபோன் பண்ணிட்டாங்க. ஒருத்தவங்க மீன் தொட்டியில் அழகாக மீன் வளர்த்துருக்குறாங்க, அந்த மீனும் திடீர்னு இறந்துட்டு இருக்குது. எனக்கு இதெல்லாம் இறக்குது சாய்ராம், எங்களுக்கு மனசு ஒரு மாதிரியாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. நான் அவங்களுக்கு சில ஆறுதல்கள் சொன்னேன். பொதுவாகவே வீட்டில் இப்படி ஒரு பெட் அனிமல் வளர்க்கலாமா? நம்ம வளர்க்குறது நாய், பூனை, புறா, கிளி, மீன், சில பேர் ஆடு இல்லை மாடு, இப்படி எல்லாமே. ஆடு மாடு பொதுவாகவே நம்ம உழவு தொழில் சார்ந்தவங்க வளர்ப்பாங்க. மற்றவங்க நம்ம பெட் அனிமல்னால் இந்த ஆடு மாடு இது கோழி இப்படியெல்லாம் வளர்க்கலாமா, இது நமக்கு ஏதாவது நல்லதான்னு வேறு கேட்குறாங்க. உண்மையிலே சாய்ராம், நாம் நாய், பூனை, கிளி, புறா, மீன் வளர்க்குறதுல ரொம்ப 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 நல்லது. காரணம் என்னென்னா, அது தனிமையில் இருக்கிறவங்களுக்கு அது நம்ம கூட ஒரு ஆள் இருப்பதாக ஒரு உணர்வை தரும். உண்மையிலே ஒரு ஆள் நம்ம கூட இருக்கிற மாதிரி ஒரு உணர்வு தரும். தன்னுடைய தனிமையில் இருக்கிறவங்களுக்கு அது மிகப்பெரிய பொக்கிஷமாக இருக்கும்.
அதேமாதிரி வீட்டில் இப்படி ஒரு விலங்குகள் வளர்க்குறது ரொம்ப நல்லது. காரணம் என்னென்னா, நம்மளுடைய ஏதாவது ஒரு கெட்ட சக்தி நம்ம வீட்டுக்குள்ளே வர்றதை விலங்குகளோட கண்களுக்கு க்ளீனாக தெரியும். அது உடனே நமக்கு எச்சரிக்கை சில சில நேரத்தில் செய்யும். இது ஏதோ வருதுன்னு சொல்லி சில நேரங்களில் எச்சரிக்கை நமக்கு பண்ணும். அதேமாதிரி நம்ம வீட்டுக்கு ஒரு ஏதாவது துயரமான சம்பவம் நடக்க போதுன்னா முதல்ல அது தான் உயிரை கொடுத்து நம்ம குடும்பத்தை காப்பாற்றும். இது மாதிரி வீட்டு விலங்குகள், நம்ம வளர்க்குற விலங்குகள் தான் முதலாளிக்கு ஏதாவது வருதுன்னா தான் உயிரை கொடுத்து காப்பாற்றும். தான் செத்தாலும் பரவாயில்ல, தான் முதலாளியை காப்பாற்றக்கூடிய சக்தி இருக்கிறது நாய்ங்களுக்கெல்லாம் இருக்காது. நாய் பூனைங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி இருக்குது. மீனுங்களுக்கும் அந்த வைப்ரேஷன் தெரியும். அது நிறையா நீங்கள் நிறைய கூட பார்த்துருப்பீங்க. ஏதாவது ஒரு பாம்பு உள்ளே வரும்போது நாய் கடித்து நாய் செத்துட்டு இருக்கும். அந்த பாம்பை சாவடிச்சுட்டு பாம்பு கொத்த நாயை செத்துட்டு இருக்கும். இப்படி நிறைய உதாரணத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த முதலாளிக்காக உயிரை கொடுக்கக்கூடிய சக்தி கொண்டது இந்த வீட்டில் வளர்க்குற விலங்குகள். ஆனால் வீட்டில் வளர்க்குற விலங்குகளுக்கு நாம் மிக வளர்க்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா இதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். இதை தெரிஞ்சுக்கின்னு நீங்கள் அதுக்கப்புறமா நீங்கள் வளர்க்கலாம், ரொம்ப நல்லது. காரணம் என்னென்னா, நாம் வீட்டில் வளர்க்கக்கூடிய அந்த வாயில்லா ஜீவன்களுக்கு வாழ்க்கை காலம் குறைவு. நாய் 7 வருஷம் 8 வருஷம் தான் இருக்கும் அதிகபட்சமாக. அவ்வளோதான் அதோட ஆயுசு. நம்ம நல்லா புரிஞ்சுங்க, 7 வருஷம் இல்லை 8 வருஷம், அதிகபட்சம் 10 வருஷம் தான் அந்த ஒரு நாயோட ஆயுட்கள் காலம். பூனையோட அதை விட கொஞ்சம் அதுதான் இருக்கும். மீன்கள், புறா, கிளி இதுக்கெல்லாம் ஆயுள் காலம் ரொம்ப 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 கம்மி. நீங்கள் அதை புரிஞ்சு கொண்டு தான் நம்ம வளர்க்கணும். ஏன்னா மனிதனோட ஆயுட்காலம் சராசரி 60 வருஷம்னுவாங்க. நாய் நம்ம கூட 60 வருஷம் வருமானம் கண்டிப்பாக வராது. ஏன்னா அதோட ஆயுட்காலம் எவ்வளவோ அவ்வளோதான். அது 10 வருஷம் ஒரு நாய் வளர்ந்தால் அது மிகப்பெரிய விஷயம். எனவே நாம் வீட்டில் ஒரு உயிரினம் வளர்த்தா அது ஆயுட்காலம் இவ்வளோ தான். அதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சு கொண்டு அது மேலே அளவுக்கு அதிகமாக பாசம் வச்சுட்டு அது இறக்கும் போது நமக்கு மிகப்பெரிய சோகத்தை கொண்டு வருது. இந்த சோகம் அந்த சகோதரிக்கு என்ன பெரிய பிரச்சனைனா, அதை நினச்சி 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 அவங்களோட உடல்நிலை பாதிக்கப்படுது. நாய் வளர்க்கலாம், பூனை வளர்க்கலாம், மீன் வளர்க்கலாம், இதெல்லாம் வளர்க்கலாம். ஆனால் நீங்கள் அதனுடைய மரணத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய சக்தி இருந்தால் வளர்த்து கொள்ளுங்கள். அதுதான் நான் சொல்ல வரேன். ஏன்னா ஒரு உயிர் பிறந்தால் அது இறக்கத்தான் செய்யும். நான் என் பிள்ளை மாதிரி வளர்த்தேன் செய்கிறேன், நான் என்ன பண்ணுறதுன்னா உயிர் இறந்தால் இறக்க தான் செய்யும். அதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய சக்தி இருந்தால் நீங்கள் தாராளமாக வளர்க்கலாம். ஏன்னா வீட்டில் அது வளர்க்குறது ரொம்ப நல்லதுன்னு தான் நான் திரும்பவும் சொல்கிறேன். ரொம்ப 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 நல்லது. நம்ம வீட்டில் ஒரு வீட்டு விலங்காக நம்ம ஏதாவது வளர்த்தோன்னா அவ்வளவு நல்லது. இதை நீங்கள் புரிந்து கொண்டு வீட்டில் வளர்க்கலாமா வேணாமான்றதை முடிவு செய்யுங்க. ஏன்னா பாபா அந்த காலத்தில் ஒரு குதிரை வளர்த்தார். பாபாவோட சீரடியில் அந்த சமாதி இன்னும் இருக்குது. பாபாவுக்கு அந்த குதிரைக்கு வளர்த்து அதை வளர்த்து அதுக்கு இறந்தோன்னே அதுக்கு சமாதி இன்னும் ஷீரடியில் அதை பாதுகாத்து வச்சுருக்கிறாங்க. குதிரை இறந்த இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு பாபா வளர்த்த குதிரையோட பெயர் என்னென்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் பண்ணுங்கள். எவ்வளோ பேர் சச்சரித்தை படிச்சிருக்கிறீங்கன்றதை நான் தெரிஞ்சுக்க ஆசைப்பட்றேன். பாபா வளர்த்த குதிரை பெயர் ரொம்ப ஃபேமஸான பெயர், சொல்லுங்கள் பார்க்கலாம் அந்த குதிரையோட பெயர். அடுத்த கேள்வி என்ன கேட்டாங்க நிறைய பேர், சாய்ராம் நீங்கள் ஏதாவது வளர்க்குறீங்களா வீட்டு விலங்கா? உண்மையிலே சாய்ராம் நான் எதுவும் வளர்க்கல. காரணம், நம்ம ஆசையாக வளர்த்த ஒரு உயிர் நம்ம முன்னாடி போகிறத ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் அவ்வளோ சீக்கிரம் இருக்காது. எனக்கு இருக்காது, உண்மையிலே இருக்காது. அந்த மனவேதனை எனக்கு இன்னமும் இருக்கும். வளர்க்கணும்னு ஆசை தான் இருந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம், நம்ம ஆசையாக வளர்த்து கொண்டு இருக்கிற ஒரு உயிர் நம்ம விட்டு போயிடுமோன்னு ஒரு பயம் எப்பயுமே இருக்கும். அதனால தான் நான் எந்த ஒரு உயிரினத்தையும் வளர்க்க முயற்சி செய்யலை. ஏன்னா அதை தாங்கக்கூடிய சக்தி இன்னும் எனக்கு வரலை. நிறைய பிரச்சனைகளை நான் சந்திக்கணுன்றதுனால தூரம் நின்று ரசிப்போம், அவ்வளோதான். உண்மையிலே அதெல்லாம் இது எல்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூட மனநிலை உங்களுக்கு இருந்தால் வீட்டு விலங்கை வளர்க்குங்க. ஏன்னா அன்பு பாசம் அதிகமாக நம்ம அந்த விலங்கு மேலே கொடுத்துட்டு அது இறந்த உடனே வீட்டில் ஒரு பெரிய துயரம் நடந்த மாதிரி நம்ம ரொம்பவும் வருத்தப்பட்டு பல சிக்கலில் போய் நம்ம மாட்டிக்கிறோம். அதுதான் உண்மை. சாய் சகோதர சகோதரிகளுக்கு எனது பணிவான வேண்டுகோள், நான் சொன்ன கருத்தை புரிஞ்சுக்கிருப்பீங்க. அதற்கெல்லாம் தயார் என்றால் வீட்டில் நீங்கள் வளர்க்கலாம். ஆனால் வீட்டில் விலங்கு வளர்க்குறது, இந்த நம்ம பெட் அனிமல் வளர்ப்பது ரொம்ப நல்லது. காரணம் என்ன, அந்த கெட்ட வைப்ரேஷன் வருவதை காட்டி கொடுக்கும், நமக்கு வர துன்பத்தை அது ஏற்றுக்கொள்ளும். இதை நினைத்து கொண்டு நீங்கள் வளர்த்து வரலாம். தனிமையில் இருப்பவர்கள் வளர்த்து கொள்ளுங்கள். எதையும் தாங்கக்கூடிய இதயம் கொண்டவர்கள் கண்டிப்பாக வளர்ந்து சந்தோஷமாக இருக்கலாம். ஏன்னா அது கூட இருக்கிறது ரொம்ப சந்தோஷம். ஒரு நாயை நம்ம கூட இருந்து வளர்ந்து இறந்துச்சுன்னா நம்ம அடுத்த ஒரு நாய் வாங்கி வளர்க்கலாம், தப்புலாம் இல்லை. ஏன்னா நமக்கு அந்த மனக்கவலை போகணும்னா உடனே வாங்கி வளர்க்கலாம். முயற்சி பண்ணுங்கள். வீட்டு விலங்கு வளர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது தான் நான் சொல்லுவேன். இப்பயும் சொல்கிறேன், வீட்டு விலங்கு ரொம்ப வளர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்மளுடைய கெட்ட வைப்ரேஷனுக்கு அதை தடுத்து நிறுத்தக்கூடிய சக்தி அதுக்கு இருக்குது என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். அதே போல் சில விஷயங்கள் நடக்கிறத ஏற்றுக்கொள்ள மனப்பான்மையோடு இருப்பவர்கள் வளர்த்தால் ரொம்ப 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 நல்லது. ஓம் சாய்ராம். இன்னும் மேலே வர பல தகவல்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என நம்முடைய சாய் பிரார்த்தனை சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் வந்தால் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்புங்க, உங்களுக்கான பதில் கிடைக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.